வணக்கம். இன்றைய அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனைத்திட்பம் மற்ற எல்லாம் பிற. வினைத்திட்பம் செயல் உறுதி என்பது என்று சொல்லப்படுவது ஒருவன் ஒருவன் மனைத்திட்பம் மனத்தி மனத்தினது திண்மை மற்றைய ஒழிந்தவை எல்லாம் அனைத்தும் பிற மற்றவை. செயல் உறுதி என்பது ஒருவனது மனத்தின் உறுதியாகும். அதனை ஒழிய மற்றவை எல்லாம் அந்த உறுதிக்கு ஈடாகாது. ஊருறால் உற்றபின் உள்காமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள். ஊறு இடையூறு உறால் நீங்கல் உற்றபின் நேர்ந்தல் உள்காமை தளராமை இவ்விரண்டின் இந்த இரண்டினது ஆறு நெறி என்பர் என்று சொல்லப்படுவர் ஆய்ந்தவர் ஆராய்ந்தவர் கோள் கோட்பாடு. வினையின் கண் இடையூறு வரும் என அறிந்து அதனை நீக்கி இடையூறு உற்ற உற்றபின் மனம் தளராது. இவ்விரண்டும் தொடர்ந்து வினை செய்யும் வழி என்பது வினைத்திட்பம் பற்றி ஆராய்ந்தவர் கொள்கை. கடைக்கொட்க செய்தக்க ஆண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும். கடை முனிவின் கண் கொட்க மீளல் செய்தக்க செய்ய தகுதி வாழ்ந்தது ஆண்மை ஆழத்தன்மை. இடை நடுவில் கொட்கின் மீள்வனாயின் எற்றா நீங்காத விழுமம் துன்பம் தரும் கொடுக்கும். செய்யும் வினையினை முற்றாக முடித்த பின் வெளிப்படுத்துவதே ஆண்மையாகும். இடையின் வெளிப்படுத்தினால் அஃது அவனுக்கு நீங்காத துன்பத்தையே விளைவிக்கும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுதல் சொல்லுதல் யாருக்கும் எவருக்கும் எளிய கிட்ட கூடிய அரியவாம் அரியவனவாயாம் சொல்லிய சொன்னபடி வண்ண வகை செயல் செய்தல். சொல்லுதல் யாருக்கும் எளியனவாம் சொல்லிய வண்ணம் அந்த செயலை செய்து முடித்தல் யாருக்கும் அரியனவாம். வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன் கண் ஊரெய்தி உள்ளப்படும். வீறு வேறென்றற்கு இல்லாத சிறப்பு எய்தி பெற்று மாண்டார் மாட்சி மையப்பட்டவர் வினைத்திட்பம் செயல் உறுதி வேந்தன் கண் அரசனிடத்தில் உறுதி எய்து உள்ளத்தை சென்று தாக்குதல் உள்ளப்படும் மதிக்கப்படும். ஒரு வினைத்திட்பத்தால் வேந்தனின் பெருமை உயரும்போது அந்த வினைத்திட்பத்தை செய்த மாட்சியின்மை உள்ளவரின் செயல் மன்னரால் நன்கு மதிக்கப்படும். எண்ணிய எண்ணியாங்கு எழுதுப எண்ணியர் திண்ணியராக பெறின். எண்ணிய கருதப்பட்டவை எண்ணிய நினைத்த ஆங்கு போல எழுதுப அடைவர். எண்ணியார் நினைத்தவர் எண்ணியர் உறுதி உடையவர் ஆக ஆகியிருக்க பெறின் நேர்ந்தால். ஒரு செயலை செய்ய எண்ணியவர் அந்த எண்ணத்தில் திண்மையுடையவராக இருப்பின் அவர் எண்ணியவற்றை எண்ணியபடியே அடைவர்.
உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவு கண்டு வடிவு நோக்கி எல்லாமை இகழாதிருத்தல் வேண்டும் வேண்டும். உருள் சூழ்கின்ற பெரும் தேர்க்கு பெரிய தேர்க்கு அச்சாணி கடையாணி அன்னார் ஒத்தவர் உடைத்து உடையது. உருவத்தினை கண்டு இகழாமை வேண்டும். சுழலும் பெரிய தேருக்கு அச்சாணி போன்று வினை திட்பம் உடையவர்களை கொண்டது உலகம். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல். கலங்காது மனந்தெளிந்து கண்ட துணிந்த வினைக்கண் செயலில் தூங்க துலங்காது சோம்பலின்றி தூக்கம் காலம் தாழ்த்தாமல் கடிந்து ஒழிந்து செயல் செய்க. மனம் தெளிந்து செய்ய துணிந்த செயலை சோம்பலின்றி காலம் தாழ்த்தாமல் வினை திட்பத்துடன் செய்க. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. துன்பம் துயரம் உறவரின் மிகவரினும் செய்க செய்ய வேண்டும் துணிவாற்றி திட்பமுடையவராய் இன்பம் மகிழ்ச்சி பயக்கும் உண்டாகும் வினை செயல். முடிவில் இன்பம் பயக்கும் செயலை துன்பம் மிகுதியாக வரினும் மனம் தளராமல் வினை திட்பத்துடன் செய்க. எனை திட்பம் எய்திய கண்ணும் வினை திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. எனை திட்பம் வேறு எந்த திட்பம் எய்திய கண்ணும் உடையவரிடத்தும் வினை திட்பம் செயல் திண்மை வேண்டாரை கொள்ளாதவரை வேண்டாது விரும்பாது உலகு உலகத்தார். எத்துணை வகைப்பட்ட திட்பத்தினை உடையவராக இருந்தாலும் வினை திட்பம் இல்லாதவரை உலகு விரும்பாது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.